Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை எதிர்ப்பவர் இல்லை. ஆதார வசனம் சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டு பத்தொம்போது வசனங்கள். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர்களை தாவீது தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீக்கலாக்கி கர்த்தர் விடுவித்த போது பாடின சங்கீதம்தான் சங்கீதம் பதினெட்டு. எல்லோருக்குமே ஒரு சோர்வின் காலம், என்ன செய்வது என்று புரியாத காலம், மனம் தொய்ந்து போயிருக்கும் நேரம், நம்பினவர்கள் கைவிட்ட நேரம், விசுவாசம் ஆட்டம் காணும் நேரம் ஒரு சில சமயங்களில் வருவது உண்டு. இதைத்தான் சங்கீதக்காரன் ஆபத்து நாள் என்று குறிப்பிடுகிறார். எரிகிற வீட்டில் பிடுங்கிற வரை லாபம் என்ற கணக்கு சாத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நமக்கு எதிராக வருவான். தொய்ந்து சோர்ந்து இருக்கும்போது ஒரே அமுக்காக அமுக்கி விடலாம் என்று நினைத்து வருகிறான். அவன் அறியான், நம்மை விட்டு விலகாதவர், உறங்காத தேவன், தூங்காத தேவன், இளைப்படையா தேவன், சோர்வடையா தேவன், பராக்கிரமசாலியாய் இடைகட்டி கொண்டு எப்போதும் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதை அவன் அறியான். ஆம், அவன் தலை நசுக்கப்பட்டவன். மோசமான சூழ்நிலைதான், எழும்ப முடியவில்லைதான். ஆனால் இதை எதிரி பயன்படுத்த நம் ஆண்டவர் விடமாட்டார். நம்மை அவன் கையில் அவர் விடுவதே இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். கர்த்தரோ அவனை, அதாவது நீதிமானாகிய உங்களை, இவன் கையில், துன்மார்க்கன் கையில், எதிரி கையில் விடுவதில்லை. இது தேவ வார்த்தை, அப்படியே நடக்கும். இப்போது எழுந்து உட்கார்ந்து செய்தியை கேளுங்கள். எரேமியாவை தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தீர்க்கதரிசனியாக ஏற்படுத்தினார். இஸ்ரவேல் மக்கள் தேவனை விட்டு பொல்லாத வழியை சென்று கொண்டிருந்த காலம் அது. இது இவர்களுக்கு ஆபத்து காலம். ஆண்டவரை விட்டு விலகி இருந்தால் அது நமக்கு ஆபத்து காலம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆபத்து காலம் என்பது ஏதோ ஆக்சிடென்ட் ஒரு காலம் அல்ல. அவரை விட்டு விலகி இருந்தால் அது நமக்கு ஆபத்து காலம். அவரை தேடாமல் இருந்தால் அது நமக்கு ஆபத்து காலம். அப்படி என்றால் என்ன? பிசாசு எளிமையாக தொட முடியும் என்பது அர்த்தம். அவருடைய பிரசன்னம் வீட்டுக்குள் இல்லாமல் இருந்தால் அது ஆபத்து காலம். அவருடைய பாட்டுகள், துதியின் சத்தம், ஸ்தோத்திர சத்தம், வேதம் வாசித்தல், ஜெபித்தல், அபிஷேகத்தை பற்றி பேசுதல், ஆண்டவரை பற்றி பேசுதல், இதுதான் அபிஷேகத்தினுடைய சூழ்நிலை. அது இல்லாமல் இருந்தால் அது ஆபத்து காலம். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளைத்தான் எரேமியா சொன்னான். இவர்களுக்கு சாதகமாக அல்ல, பாதகமாக வார்த்தை இருந்தது. அவன் என்ன செய்வான்? கர்த்தர் சொன்னதைத்தான் சொன்னான். எரேமியாவை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டனர். எய்தவன் ஒருவர் இருக்க அம்பை நெய்ந்து நொந்து கொண்டால் என்ன பிரயோஜனம்? மனம் திரும்புவதற்கு பதிலாக தீர்க்கதரிசியை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டனர். அறிவில்லை.
எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று சொல்லுகிறது. எரேமியா சொல்லுகிறார், என்னோடே சமாதானமாயிருந்த அனைவரும் நான் தவறி விழும்படி காத்திருந்து ஒருவேளை இணங்குவான், அப்பொழுது அவனை மேற்கொண்டு அவனை குரோதம் தீர்த்து கொள்வோம் என்கிறார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். கேட்டீர்களா? ஏது நடக்கலீங்க? நடப்பதற்கு முன்பாக அவன் சொல்லுகிறான், இப்படி ஆண்டவருக்கு எதிர்த்து நின்றால், அவர் வார்த்தைக்கு எதிர்த்து நின்றால் இப்படி நடக்கும் என்று அவன் சொல்லுகிறான். தீர்க்க தரிசனமாக விசுவாச வார்த்தையை பேசினான். பின்னால் வரும் அதிகாரத்தை படியுங்கள், அப்படியே நடந்தது. உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தால் இந்த வசனங்களை விசுவாசித்து பிரகடனப்படுத்துங்கள். ஒருவனும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. நீங்கள் வார்த்தையை சொல்ல வேண்டும். உங்களை எதிர்த்து நிற்பதும் இல்லை. யோசுவா ஒன்று அஞ்சு. தேவ வார்த்தைகள் தான் நமக்கு கேடகம். எங்கேயோ இருந்து பாதுகாப்பு வரும் என்று வீதியை பார்க்காதீர்கள். வேதத்தை திறந்து பாதுகாப்பின் வசனங்களை எடுத்து பேசுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினாலு, ஐம்பத்தி நாலு பதினேழு, ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று, எரேமியா ஒன்று பத்தொம்போது, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணு. ஒரு நோட்புக்கில் எழுதி எடுத்து பேசுங்கள். இது பாதுகாப்பு வசனங்கள். நீங்கள் தேவ வார்த்தை எடுத்து பேச பேச உங்களை சுற்றி தேவ பாதுகாப்பு உண்டாகும். மனக்கண்ணில் பாருங்கள், பிசாசு நடுநடுங்கி போய்விடுவான். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்களை படியுங்கள். ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்ட சாட்சி உங்களுக்கு நன்றாக தெரியும், இருந்தால் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு தீர்க்கதரிசியை பிடிப்பதற்காக, எலிசாவை பிடிப்பதற்காக சீரிய நாட்டிலிருந்து ஒரு படையே திரண்டு வந்து அந்த மலையை சுற்றி கொண்டார்கள். எலிசா இருந்த மலையை. உடனே அவருடைய ஊழியக்காரன் வந்து, ஐயோ நம்ம என்ன செய்வோம், நம்மளை சுற்றி இப்படி ஒரு படையே வந்து இருக்கிறதே என்று பதறுகிறான். அப்பொழுது எலிசா சொல்லுகிறான், அவர்களோடு இருக்கிற பாட்டு நம்மோடு இருக்கிற அநேகர், உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், தேவனே உன் கண்களை திறந்தருளும் என்று சொன்ன உடனே அவன் கண் திறக்கப்பட்டது. இவர்களை சுற்றிலும் அக்கினி ரதங்களும் அக்கினி குதிரைகளும் தேவ சேனை நின்றது. ஒரு மனிதனுக்காக தேவ சேனை வந்து நின்றது. அது கண்களுக்கு தெரியாது. அப்படித்தான் உங்களை சுற்றி தேவ சேனை உண்டு. இதை நீங்கள் நம்ப வேண்டும். விசுவாசித்தவர்களுக்கு எல்லாம் கூடும். இயேசு மானுடராய் இருந்தபோது பிசாசு இவரை கண்டது அலறி அடித்து ஓடின, சரண்டராயின. இப்போது இயேசு வார்த்தையின் வடிவாய் இருக்கிறார், ஆவியாக இருக்கிறார். வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. அந்த வார்த்தை உங்களுக்குள் இருக்கிறது, உங்கள் நாவில் இருக்கிறது. அந்த வார்த்தை எடுத்து பேசுங்கள். அவர் மானுடராய் உலகத்தில் இருந்த பொழுது எப்படி நடந்ததோ அப்படியே நடக்கும். வாய்விட்டு சத்தமாய் தேவனின் வார்த்தைகளை பேசுங்கள். உங்களது விடுதலை உங்கள் வாயில் இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன சாட்சி தான், இருந்தாலும் மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன். போலீசார் லஞ்சம் கொடுத்து ஒரு சகோதரியை பிடித்து வேண்டும் ஏனென்றால் அவர் கணவர் பணம் வாங்கி கொடுக்காமல் இறந்து போய்விட்டார். இந்த சகோதரர் வாங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்து வந்தார்.
அந்த சகோதரியை கூப்பிட்டு கேட்டார்கள். அவர்கள் சொன்னது, வாங்கி இருக்கலாம், நான் எனக்கு தெரியாது, இந்த கையெழுத்து யாருடையது? என் கணவர் கையெழுத்தான், உண்மைதான், அவர் வாங்கினாரோ என்னவோ தெரியாது, எவ்வளோ வாங்கினாரோ என்ன எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு அமைதியாக நின்று கொண்டார்கள். அந்த அந்த ப்ராமிசரி நோட்டில் வந்து இவர்களே எதிரியிலே கையெழுத்து போட்டிருக்கிறாங்களே, பெற்றுக்கொண்டோம், இவ்வளவு இவ்வளவு பணம் என்று பெற்றுக்கொண்டோம் என்று எழுதியிருக்க, அது அவர்களுக்கு தெரியாமையே கொண்டு வந்து போலீசிடம் கொடுத்து விட்டார். அந்த அதிகாரி வாங்கி படித்துவிட்டு, இனி இந்த சகோதரிக்கு எதிராக நீங்கள் வந்தால் உங்களை நான் அரெஸ்ட் பண்ணுவேன், இவர்களின் ஒன்று செய்யக்கூடாது என்று மிரட்டி அனுப்பிவிட்டார். கேட்டீர்களா? ஐயோ, நான் இதற்கெல்லாம் ஜெபிக்கலையே, இதற்கெல்லாம் நிறைய ஜெபித்திருக்க வேண்டுமே என்று மத ரீதியில் யோசிக்காதீர்கள். நீங்கள் கர்த்தரோடு நல்ல உறவில் இருக்கிறீர்களே போதும். சோர்ந்து போய் இருக்கிறீர்கள், அவ்வளவுதான். அந்த சோர்வு நீங்கிவிடும், மறுபடியும் ஜெபிப்பீர்கள். இதுவரை இதிலிருந்து அந்த சோர்விலிருந்து விடுபட கிருபை கேளுங்கள். பின் எழுந்து உற்சாகமாக விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், துதியுங்கள். துதிக்க துதிக்க எதிரி உங்களது எல்லையிலிருந்து வரவே மாட்டான், ஓடி போய் விடுவான். இதெல்லாம் யுத்தத்தின், அதாவது ஆவிக்குரிய யுத்தத்தினுடைய ஒரு பாகங்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யுத்த யுக்தி என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆவிக்குரிய யுத்தத்தின் யுக்தி என்னவென்றால் துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஆண்டவருடைய மகிமையை எடுத்து பேசி பாடுங்கள், அவ்வளவுதான். இதுதான் யுத்தம், நம்ம யுத்தம். எஸ்தர் புத்தகத்தில் ஆமான் என்ற யூதர்களுக்கு எதிரி யூத இனத்தை முழுவதும் சங்கரிக்க வேண்டும் என்று எழுந்தான். ஏனென்றால் மொர்தெகாய் அவனை மதிக்கவில்லை. மொர்தெகாய் ஒரு யூதன். திட்டம் தீட்டினான், நடைமுறைப்படுத்தினான். தம் மக்களுக்காக வைராக்கியம் கொண்ட தேவன் செய்ததை எஸ்தர் ஏழாம் அதிகாரத்தில் படியுங்கள். எஸ்தர் ஒன்பது ஒன்றில் யூதரின் பகையினர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. இவன் யூதர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டான். கர்த்தரோ அந்த திட்டத்தை அப்படியே மாற்றினார். இவன் அழிந்தான், இவன் தூக்கிலிடப்பட்டான், தொங்கினான், யூதர்கள் எல்லாரும் விடுதலையானார்கள். அப்படித்தான் காரியம் மாறுதலையாக முடியும். அது அவருக்கு அற்ப காரியமுங்க. செங்கடலை பிளந்தவர் இதை செய்ய மாட்டாரா? மேலே இருந்து வானத்திலிருந்து ஆகாரம் கொடுத்தவர் இதை செய்ய மாட்டாரா? நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள், பதட்டம் அடைகிறீர்கள்? அமைதியாக இருங்க, அதுதான் உங்கள் பெலன். அவருக்குள் சந்தோஷமாக இருங்க, அதுதான் உங்கள் பெலன். ஹல்லேலூயா. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய சித்தமில்லாமல் ஒரு முடி கீழே விழுவது இல்லை. ஹல்லேலூயா. ஏதோ ஒன்று ரெண்டில் ஜெயம் கொடுப்பார், பின் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பொய்யை நம்பாதீர்கள். முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன் முடிவு பரியந்தம் உங்களை பாதுகாப்பார். பரங்கொண்டு சேர்க்கும் வரை உங்களை விட மாட்டார். நீங்கள் எதிரியை முற்றிலும் மேற்கொள்வீர்கள். உங்கள் தலை உயர்த்தப்படும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலின் படி உங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த நாவையும் நீங்கள் குற்றப்படுத்துவீர்கள். எழும்பும் நாவுகள் எழும்பும், நீங்கள் அதற்கு மேலே ஞானம் கொடுத்து நீங்கள் குற்றப்படுத்துவீர்கள். ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் அது வாய்க்காது.
நீங்கள் தனியாக இல்லைங்க, சர்வ வல்ல தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் உங்களுடையது. நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள். நீங்கள் நிமிர்ந்து நிற்பீர்கள், நடப்பீர்கள், எழும்புவீர்கள், எல்லாவற்றையும் மேற்கொள்வீர்கள். சரீர பலன் உண்டாகும், ஆத்தும பலன் உண்டாகும். நம்புங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. எழும்புங்கள், துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், குளியுங்கள், சாப்பிடுங்கள், சந்தோஷமாக இருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் பலன் ஒன்றுமில்லை. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. நாங்கள் வெற்றியாளர்கள், எப்போதும் வெற்றியாளர்கள். எல்லா இடத்திலும் எப்பொழுதும் கிறிஸ்துவை கொண்டு எங்களை வெற்றி சிறக்க பண்ண தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம். இன்றைய சிந்தனைக்கு, நான் கர்த்தரின் கண்மணி, என்னை ஒருவனாலும் தொட முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா.